அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் mano balajiயின் அன்பான வணக்கம். kanni rasi அன்பு நேயர்களுக்கு இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி, குரு பகவான் பெயர்ச்சி வருகிற குரோதி வருஷம் chithirai மாதம் 18ஆம் தேதி 2024 மே மாதம் 1ஆம் தேதி. இந்த 1ஆம் தேதி மேச ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாக போகுதுங்க. இந்த ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகும்போது தன்னுடைய உங்களுடைய kanni ராசிக்கு எந்த அளவுக்கு இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி பலன்கள் நமக்கு அமையப்போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதலாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. kanni rasi அப்படின்னா kanni ராசியில் பிறந்தவங்க பொறுத்த வரைக்கும் கண்ணியமானவர்கள், கௌரவமானவர்கள், அதே மாதிரி அடுத்தவங்களுடைய பிரச்சனைக்கு போகாதவங்க, தான் உண்டு தன் வேலை உண்டு அப்படின்னு இருக்கக்கூடியவங்க ஒரு ராசியை தான் kanni rasi. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் புதன். புதனுங்கிறது அதாவது அறிவுக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய வித்தைக்காரகன், அதாவது புதன் பகவானுடைய ராசி. ஆனால் அந்த நிலையில் பிறந்த உங்களுக்கு இந்த குரு பகவான் மேச ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு, அதாவது உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருந்து 9ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகுதுங்க. இந்த 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகும்போது இது உங்களுக்கு ஒரு சாதகமான யோகமாக அமையக்கூடிய பெயர்ச்சி தான் குரு பகவான் பெயர்ச்சி. ஏன்னா 9 நவகிரகங்கள்லேயே வருடக்கோள்களான சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் இந்த பெயர்ச்சிகள் விட குரு பகவானுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுப்போம். ஏன்னா குரு பார்த்தால் கோடி புண்ணியம், குருவருள் திருவருள். இந்த குரு பகவான் ஒரு நல்ல நிலையில் ஒருத்தருக்கு ஒரு ஜாதகத்தில் இருந்தாதாங்க அவங்க ஒரு வசதி வாய்ப்பு பொன் பொருள் நகை நட்டு. ஏன்னா குரு பகவானுடைய காரகத்தன்மையே புத்திரக்காரகன் சொல்லுவோம், அதே மாதிரி தனக்காரகன் சொல்லுவோம். தனம் புத்திரன்னா குழந்தை பாக்கியம் ஒருத்தர் கிடைக்கணும்னால் கூட இந்த குரு பகவான் நமக்கு ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருக்கணுங்க. இல்லைன்னா ஒரு அஸ்தமமாயிருந்தாலோ இல்லை வந்து குரு கெட்டு இருந்தாலோ அந்த புத்திர பாக்கியம் சில பேருக்கு இல்லாமலேயும் போகிறதும் உண்டு, தடைகள் ஆகிறதும் உண்டு. அதே மாதிரி ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை, ஒரு லக்ஸரியான வாழ்க்கைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா. சில பேர் பார்த்தோம்னா எப்படி எப்படி இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா ஒரு வசதி வாய்ப்பு, நல்லா ஒரு குடும்பம், எல்லாத்த விட ஒரு ஒழுக்கம்ங்க. ஒரு மனிதன் எல்லா புகழ் விட ஒழுக்கந்தான். 1000 சொத்துகள் இருந்தாலும் அந்த ஒழுக்கந்தாங்க ஒருத்தரை நடைமுறைப்படுத்துகிற. அந்த ஒழுக்கம் நல்லா இருந்தால் ஆட்டோமேட்டிக்காகவே சொத்து சுகம் ஓரளவுக்காக நமக்கு கிடைச்சிருங்க. ஆனால் அந்த ஒழுக்கத்தை கொடுக்குறதே இந்த குரு பகவான் தாங்க. அதனால தான் இந்த 9 நவகிரகங்கள்லேயே குரு பகவான் முழு சுபர். குரு எங்கே இருந்தாலும் நல்லதான் கொடுப்பார். எந்த இடத்துல இருந்தாலும், உங்களுடைய ராசிக்கு எந்த இடத்துல இருந்தாலும் நல்லதான் கொடுப்பார். ஆனால் உங்களுக்கு இப்போ வந்திருக்கக்கூடிய இடம் 9ஆம் இடம், பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானங்கிறது நாம் நினைச்சதை அடையக்கூடிய அந்த பலம் தான் அந்த 9ஆம் இடம். அந்த 9ஆம் இடத்தில் குரு வரும்போது நினைச்சதை நீங்கள் அடைவீங்க, சாதிப்பீங்க. ஏன்னா குரு பகவானுக்கு 3 இடம் பார்வை உண்டுங்க. குரு பகவானுக்கு 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை. ஆனால் 5ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ஜென்மத்தையே 5ஆம் பார்வையாக பார்க்குதுங்க. அப்போது உங்கள் ராசியை பார்க்கறதுனால இது வந்து கேந்திர பார்வை, அதாவது மூல திரிகோண, மன்னிக்கணும், மூல திரிகோண பார்வை. இது வந்து உங்களுக்கு ஒரு பெரும் வரப்பிரசாதம், பெரும் ஒரு பாக்கியம், யோகம். உங்களுடைய தோற்றம் மாறும், உங்களுடைய சிந்தனைகள் மேன்மையாக்கும். ஏன்னா கடந்த காலத்தில் கேது வேற பத்தாத குறைக்கு உங்கள் ராசிலேயே வந்து உட்காந்துருச்சுங்க. இப்போ 8ஆம் இடத்துல இருக்கும்போது சனியோடைய பார்வை, அசுர கிரகம், அதாவது பாவி கிரகம் சனி வந்து குருவை பார்த்துட்டு இருந்தது. மேசராசியில் இருக்கிற போது, மேசத்தில் இருக்கும்போது பார்த்ததுனால உங்களுக்கு இந்த கேதும் ஜென்மத்தில் இருந்ததுனால உங்களுடைய நிலை என்னன்னா, தனிச்சு ஒரு முடிவெடுக்க முடியாது, சரியாக சிந்திச்சு செயல்படுத்த முடியாது. எந்த விஷயத்தை செய்யணும்னாலும் நாளைக்கு செய்யலாமா, நாளா நாளைக்கு செய்யலாமா, அடுத்த வாரம் செய்யலாமாங்கிறத அளவுக்கு தள்ளி தள்ளி போயிட்டுருக்கோம். நீங்கள் ஒன்று நினச்சிங்கன்னா முடிப்பீங்க. ஆனால் இந்த ஒரு வருஷ காலமாக எதையுமே முடிக்க முடியல, எதையுமே சரியாக செய்ய முடியல. எது தொட்டாலும் அது பிரச்சனையாக தான் போச்சு. ஆனால் உங்களால் மற்றவங்களுக்கு நல்லது நடந்தது. நீங்கள் யாருக்கோ ஒரு பிரச்சனைனா நீங்கள் கூட போனீங்கன்னா அவங்களுடைய பிரச்சனை நீங்கள் தீர்த்து வைப்பீங்க. ஆனால் உங்களுடைய பிரச்சனை அடுத்தவங்களும் தீர்க்க வைக்க முடியல, ஆனால் உங்களாலையும் தீர்த்துக்க முடியல. ஆனால் அதனால் மன உளைச்சல், மன கஷ்டம், பண ரீதியிலையும் நெருக்கடிகள், என கேது உட்காந்துருச்சு, குழப்பங்கள். அதே நேரத்தில் குடும்பத்திலையும் ஒரு மன அமைதி இல்லாமல், ஒரு ஒற்றுமை இல்லாமல், கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட ரீதியிலேயே கூட சின்ன சின்ன சங்கடங்கள் பெருசாக்கக்கூடிய ஒரு நிலை இந்த மாதிரி எல்லாமே வந்திருக்கும். ஆனால் குறிப்பாக அந்த 40லிருந்து 50 வயசுக்குள்ளே, 55 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு ஒரு போராட்டமான ஒரு காலகட்டமாக சந்திக்கக்கூடிய ஒரு நிலை வந்திருக்கும். ஒரு வாக்கே கொடுத்தா கூட அந்த வாக்கை காப்பாற்ற முடியல. ஒரு பேச்சு கொடுத்தோம்னா கரெக்டாக நடந்துக்குவீங்க, ஆனால் நம்மளால் காப்பாற்ற முடியாமல் போயிருமோங்கிற ஒரு பயம். அதுக்கு காரணம் என்னென்னா, சில பேர்கிட்ட ஒரு கடனை வாங்கியிருந்தால் கூட அந்த கடன் கட்ட முடியல, கடன் எப்படியாச்சுன்னே சொல்ல முடியல. வரவுக்கு பணம் வந்தது, நல்லா சம்பாரித்தோம், ஆனால் சரியான முறையில் பயன்படுத்த முடியல. நமக்கு வர வேண்டிய பணம் எத்தனையோ இருக்குது, ஆனால் அது வர மாட்டேங்குது, கேட்டாலும் கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் நாம் வாங்கின பக்கம் பதில் சொல்ல முடியல, நெருக்கடிகள் கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள். சிலருக்கு பார்த்தோம்னா குறிப்பாக அதாவது ஒரு வேலையில் இருக்கிறவங்களுக்கு வேலையில பிரச்சனைகள். நீங்கள் வந்து நல்ல உழைப்பாளியாக இருப்பீங்க, நல்லா வந்து 10 பேரை வழி நடத்தக்கூடியவங்களாக இருப்பீங்க, ஒரு நல்ல உச்ச நிலையில் நீங்கள் இருப்பீங்க. ஆனால் வந்து முதல்ல இருந்த அந்த ஒரு திறமை செயல்பாடு இப்போ வந்து நம்ம நல்லாவே பயன்படுத்தினாலும் நல்லாவே நம்ம வேலை செய்தாலும் அந்த ஒரு நல்ல பேர் கிடைக்க மாட்டேங்குது. அடுத்தவங்க ஒரு தவறு பண்ணால் கூட அந்த தவறு தன் மேலே பாதிப்பு அடையக்கூடிய அளவுக்கு இருக்கும். முதல்லலாம் நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா எல்லாருமே மதித்து நடப்பாங்க, கேட்டு நடப்பாங்க. இன்றைக்கி வந்து என்னென்னா அவங்கக்கிட்ட நாம் கை கட்டி நிற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் எல்லாமே அமைஞ்சு போச்சு. அப்படிங்கிற வருத்தத்தில் இருக்கக்கூடிய kanni rasi சில நேயர்களுக்கு கண்டிப்பாக இந்த குரு பகவான் பயிற்சி உங்கள் ஜென்மத்தை பார்க்கறதுனால உங்களுடைய முகப்பொலிவு ஏற்படும், ஒரு உற்சாகம் ஏற்படும், தன்னம்பிக்கை ஏற்படும். குறிப்பாக அந்த தன்னம்பிக்கை உங்களை வந்து கண்டிப்பாக நல்லா சாதிக்கக்கூடிய ஒரு சாதுர்த்தியமான சில சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு வந்தே தீரும், மாற்றங்களே கிடையாது. அதே சமயம் குரு பகவான் கரெக்டாக மூன்றாம் இடத்தை, உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை, தைரியம் வீரியம் சகோதரஸ்தானம்னு சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தை குரு பகவான் ஏழாம் பார்வையாக பார்க்குதுங்க. இது அற்புதங்க உண்மையிலேயே. அதாவது உங்களுடைய வெற்றி நிச்சயமாக கிடைச்சே தீரும். நீங்கள் எதை தொட்டாலும் அது வெற்றியாக்கும், எதை நடைமுறைப்படுத்தினாலும் அது சாத்தியப்படும். அதே நேரம் உங்களுக்கு கடந்த காலத்தில் மாதிரி ஏதாவது வந்து ஒன்று தொட்ட பிரச்சனை வந்துருமா, பயம் வந்துருமா, ஏதாவது சிக்கலாக சிக்கிக்குவோமா அப்படின்னு தயங்கி தயங்கி நின்ன கட்டம் எல்லாமே மாறிடும். ஏன்னா நீங்கள் வந்து ஆரம்பத்தில் நல்லா சக்ஸஸாக தான் போயிட்டு இருந்தீங்க. ஆனால் இந்த ஒரு வருட காலமாக எதை தொட்டாலும் பிரச்சனை வந்ததுனால கொஞ்ச நாள்ல இருந்து உங்களுக்கு ஏதாவது செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிறது உங்களையே நீங்கள் ஒரு கேள்வி கேட்டுக்கக்கூடிய ஒரு நிலையில் தள்ளப்பட்டுட்டீங்க. அந்த போராட்டமான கட்டம் மாறி இப்போது ஏழாம் பார்வை உங்கள் மூன்றாம் இடத்தை வெற்றி ஸ்தானத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகள் வரும். அதே மாதிரி உடன் பிறந்தவங்களால் சங்கடங்கள், சலிப்புகள், சொத்து பிரச்சனையினால் சிக்கல்கள் வந்து இன்றைக்கி வந்து ஒரு கூட பிறந்த பிறப்புகளை கூட நம்மளை பகையாக நினைக்கிறாங்க, போட்டியாக நினைக்கிறாங்க. இன்றைக்கி வந்து இதெல்லாம் வந்து சுமூகமாக ஒரு ஒற்றுமையாக இருக்க முடியுமா அப்படின்னு இல்லாமல் இருந்த ஒரு நிலைகள் எல்லாம் மாறி கண்டிப்பாக உடன் பிறந்தவர்களால் ஒற்றுமை கிடைக்கும், உடன் பிறந்தவர்களால் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஒரு பிரச்சனைகள் இருந்த கூட பிறந்தவங்களால் இருந்த பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய ஒரு காலமாக அமையும். இது ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாதுங்க. கண்டிப்பாக ஒரு வருட காலம் வரக்கூடிய இந்த 2024 மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 2025 மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் இந்த ஒரு வருஷ காலகட்டமும் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு சொந்த பந்தத்தில் இருக்கிற பிரச்சனைகள் தீரும், வம்பு வழக்குகள் தீரும், குறைகள் உங்களை யார் சொன்னாங்களோ அவங்களுக்கு முன்னால் நீங்கள் செய்த உங்களுக்கு வந்த வீண் பழியும் பொய் நல்ல பேர் புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமையக்கூடிய இந்த நிலை வந்து இந்த gurupeyarchi உங்களுக்கு மேன்மையை கொடுக்க போகுதுங்க. அதே சமயம் 9ஆம் பார்வையாக குரு பகவான் 5ஆம் இடத்தை பார்க்குதுங்க. 5ஆம் இடங்கிறது என்னங்க? புத்திரஸ்தானங்க, பூர்வ புண்ணிய ஸ்தானம், அதே கல்வி சம்மந்தப்பட்டது, ஒழுக்கம் சம்மந்தப்பட்ட ஸ்தானங்க. ஆனால் நீங்கள் ஒரு தப்பே பண்ணியிருக்க மாட்டீங்க, தவறே பண்ண மாட்டீங்க. எனக்கு kanni rasi பற்றி தெரியும், எந்த ஒரு வம்பு தும்புக்கும் போக மாட்டீங்க. நீங்கள் நேர்மையாக இருந்தாலும் சில வம்புகள் உங்களுக்கு தேடி வந்திருக்கும். சிலருக்கு பார்த்தோம்னா ஒரு 50-60 வயசாக இருந்ததுன்னா குழந்தைங்கள்னால சில மனக்குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கும். அவங்களுக்கு தேவையானது அடுத்தவங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரர் கூட ஒரு நல்லது பண்ணுவீங்க, சொந்த பந்தத்துக்கும் நல்லது பண்ணுவீங்க. ஆனால் தன் வாரிசுகளுக்கு ஒரு திருமணம் பண்ணலாம்னா தடங்கள் வந்திருக்கும், ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணோம்னா பண்ண முடிய மாட்டேங்குது. அதே மாதிரி அவங்களுடைய செயல்பாடு நம்ம சொல்கிற மாதிரி அவங்க கேட்டு நடக்க மாட்டாங்க. அவங்க வந்து நம்ம ஆரம்பத்தில் பசங்க நல்லா இருந்தாங்க, இப்போ பார்த்தா என்ன இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறாங்களே, நம்ம இவங்களை வழி நடத்த முடியுமா, சரிப்படுத்த முடியுமா, இவங்களால் வந்து நமக்கு அவங்களுக்கு என்ன தேவையோ நாம் உருவாக்கி வைப்போம், ஆனால் அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த வழியில் நம்மளுடைய பேச்சுக்கு வர மாட்டேங்கிறாங்களே, தப்பான பாதையில் போயிடுவாங்களா அப்படிங்கிற இருந்த பயம் போய் பிள்ளைங்களால் வாரிசுகள்னால கண்டிப்பாக ஒரு மன ஆறுதல் அடையக்கூடியது அளவுக்கும் அவங்களுக்கு ஒரு வாழ்க்கைங்கிற ஒரு வாய்ப்புகள் தேடி கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்களும் சாதுர்த்தியமும் உங்களுக்கு ஏற்படும். சரிங்களா? இது வந்து குரு பெயர்ச்சி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான மேன்மையான வாய்ப்புகள் அமையும். அதே நேரத்தில் பூர்வீக சொத்துகள், அது ஒரு இடம் விற்க முடியலனாலும் கண்டிப்பாக அந்த இடத்த விற்று புதுசாக ஒன்று வாங்குறது, ஒரு வீடு கட்டுறது, இந்த மாதிரி வாய்ப்புகளும் அந்த 5ஆம் இடத்தை குரு பகவான் 9ஆம் பார்வையை பார்க்கறதுனால நிச்சயமாக மேன்மையை கொடுக்கக்கூடிய காலமாக அமையிறதுனால முயற்சிகள் பண்ணுங்க. வெற்றி நிச்சயங்கிற வாய்ப்பு உங்களுக்கு உறுதியாக இந்த குரு பெயர்ச்சி கொடுக்க போகுதுங்க. அதே சமயத்தில் உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தையும் ஒரு முறை நீங்கள் பார்த்துக்குங்க. ஏன்னா பிறப்பு ஜனன ஜாதகம் இப்போ நான் சொன்ன கோச்சார பலன் ராசியை வச்சு சொன்னேங்க. ஆனால் லக்னம் என்ன, அந்த லக்னாதிபதி எந்த அளவுக்கு பலமாக இருக்குது, இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு உண்டான ஒரு முயற்சிகள் பண்ணும்போது மேன்மையை கொடுக்கும். உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழ் இருக்கிற நம்பருக்கு ஃபோன் செய்து பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் மூணையும் தெரியப்படுத்தி பொறுமையான நேரத்தில் நிதானமாக கேட்டு, அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் எந்த அளவுக்கு இந்த காலகட்டம் சாதகமாக இருக்குது தகுந்த மாதிரி முயற்சிகள் பண்ணுங்கள். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு மேன்மையான சக்சஸான வெற்றியின் ஒரு வாய்ப்பாக அமையப்போகுது அப்படிங்கிறத ஒரு மன மகிழ்ச்சியோட மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்ங்க.